திருமணத்திற்கு முன் நளங்கு ஏன் வைக்கிறார்கள்? ஒன்று, மனதையும் உடலையும் சுத்தப்படுத்தும் விழா. திருமண நாளுக்குள் மணமகளின் மனதிலுள்ள பதட்டம், பயம், நெருக்கடியை நீக்கி ஒரு புத்துணர்ச்சி தரும் நிகழ்வாக நளங்கு பார்க்கப்படுகிறது. இது ஒரு ஆன்மீக சுத்திகரிப்பு. இரண்டு, மஞ்சள், சந்தனம், எண்ணெய், அழகு, ஆரோக்கியம். மஞ்சளும் சந்தனமும் சரும சுத்தம், உடல் ஆரோக்கியம் மற்றும் பிரகாசமான தோற்றத்திற்கு உதவுகிறது. திருமண நாள் க்ளோவுக்கு இது ஒரு அழகு மருந்து போல. மூன்று, மகிழ்ச்சி, உறவுகள், இணைப்பு. இது ஒரு குடும்ப உறவுகள் ஒன்று சேரும் சந்தோஷ விழா. தோழிகள், சகோதரிகள், உறவினர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக பாடலுடன், கலாட்டாவுடன் கலந்து கொள்கிறார்கள். நாறு, ஆன்மீக அர்த்தம், தெய்வ ஆசீர்வாதம். நளங்கு என்பது திருமணத்திற்கு முன்னோடி பூஜை. இது ஒரு புனிதமான செயலாகவும் மண வாழ்க்கையில் நன்மை வேண்டி செய்யப்படும் ஒரு வழிபாடாகவும் உள்ளது. ஐந்து, மரபு பிளஸ் நம் அடையாளம். இது ஒரு பாரம்பரிய சின்னம். நம் தாய்மொழி, கலாச்சாரம், தெய்வீக நம்பிக்கைகள் அனைத்தையும் ஒரே நிகழ்வில் இணைக்கும் ஒரு சின்ன நிகழ்ச்சிதான் நளங்கு.